கிறிஸ்துக்கள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் திருமுட்டுகள் சந்திப்பதே மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறேன்.
இறைமக்கள் அனைவருக்காகவும் மன்றாடுங்கள். எபேசியர் 6ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம். எல்லா வேண்டல்களையும் மன்றாட்டுகளையும் இறைவனிடம் எழுப்புங்கள். எப்போதும் தூய ஆவியின் துணை கொண்டு வேண்டுதல் செய்யுங்கள். இதில் உறுதியாய் நிலைத்திருங்கள். இறைமக்கள் அனைவருக்காகவும் மன்றாடுங்கள். பிரியமானவர்களே, எல்லா வேண்டல்களையும் மன்றாட்டுகளையும் இறைவனிடம் கூறுங்கள். அவரே நம் ஜெபத்தை கேட்பவர். ஜெபத்தை கேட்பவர் மட்டுமல்ல, நம் ஜெபத்திற்கு பதில் கொடுப்பவர். அன்று அன்னாள் கண்ணீரோடு தேவ சமூகத்தில் ஜெபித்தாள். தன் கண்ணீருக்கான பலனை பெற்றுக்கொண்டாள். நம்முடைய ஜெபம் பல நேரங்களில் நம் குடும்பம், பிள்ளைகள் என்று சுயநலமாகவே உள்ளது. ஆனால் நாம் அவ்வாறில்லாமல் தேசத்திற்காக பாரத்தோடு ஜெபிக்க வேண்டும். தேசத்திலே நடக்கும் பிரச்சனைகள், வன்முறைகள் எல்லாவற்றிற்காகவும் ஜெபிக்க வேண்டும். தேசத்தின் பாரம் நம் பாரமாய் மாற வேண்டும். அன்று நெகேமியா எருசலேமின் சூழ்நிலை குறித்து மிகவும் பாரப்பட்டார். அதை மீண்டும் கட்டி எழுப்பினார். நெகேமியா ராஜாவின் அரண்மனையிலே நல்ல வாழ்வு வாழ்ந்தார். அதனால் எருசலேம் என்ன ஆனால் எனக்கென்ன என்று இருந்திருக்கலாம். ஆனால் அவர் அவ்வாறு இருக்கவில்லை. நாமோ இன்று யாருக்கு பிரச்சனை என்றால் எனக்கென்ன என்ற மனநிலையில்தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அவ்வாறில்லாமல் நாம் ஒவ்வொரு நாளும் தேசத்திற்காக, ஆளும் தலைவர்களுக்காக, மக்களுக்காக ஜெபிக்க வேண்டும். இறைவன் நம் ஜெபத்தை கேட்டு தேசத்திற்கு நலன்களை பொழிவார். அன்பு இறைவா, எங்கள் ஜெபத்திற்கு பதில் கொடுக்கும் தேவன் நீரே. நாங்கள் எப்போதும் சுயநலமாய் இல்லாமல் தேசத்திற்காய் ஜெபிக்கும் ஜெப வீரராக எங்கள் ஒவ்வொருவரையும் மாற்றும் என்று அவரை நோக்கி ஜெபிப்போம்.
ஆமென்.